السلام <متحدث> <متحدث> عليكم <أيام> ورحمة الله وبركاته الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين استقاموا. فقد قال الله سبحانه وتعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فجاءت إحداهما تمشي على استحياء صدق الله رضي وقال النبي صلى الله عليه وسلم إن مما أدرك الناس من كلام النبوة إذا لم تستحي فاصنع ما شئت أو كما قال عليه الصلاة والسلام اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد واسی پہ نال பொதுவாக இஸ்லாம் என்பது நறுகுணத்திற்கு பெயர் பெற்றது ஒன்று இருக்கு அல்லாவுடன் தொடர்பு கொள்வது இரண்டாவது மனிதர்களுக்கு மத்தியில் பழகக்கூடிய வாழ்க்கை இந்த இரண்டிலும் யார் ஜெயம் பெறுவார் வெற்றி பெறுவார் என்றால் அல்லாவுடனுடான தொடர்பு இரையற்றம் மனிதர்கள் உடனான தொடர்பு நறுகுணம் இவை இரண்டும் யாரையும் வந்து விடுமோ அவன் வெற்றி பெற்று விடுவான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், இன்ன மிம்மா அஹரத அன்-நாசி மின் தலாமில் நபுவா. நபுவத்னுடைய மக்கள் பெறக்கூடிய ஒன்றுதான் அந்த வார்த்தைதான் இதாலாம் தஸ்தஹு ஃபுஸ்ன மஷிட்ட. உனக்கு வெட்கம் இல்லை என்றால் நீ எதை வேண்டுமானாலும் செய். வெட்கம் என்பது மிக முக்கியமான ஒரு பண்பு எல்லாரிடமும் வரக்கூடிய ஒரு பண்பு வெட்கத்தையும் ஈமானையும் நபி சேர்த்தே பேசுவாங்க ஒரு சகாபி ரதிய உள்ளாக வந்து ஒன்னொரு சகாபிக்கு உபதேசம் செஞ்சு கொண்டிருப்பாங்க ஹயாவை பற்றி வெட்கத்தை பற்றி சலல்லாவுக்கு அப்படியே கலந்து செல்லும் போது சொல்லுவார்கள் பத்தா அழைப்பு அதை பத்தி பேசுவேன் நான் விட்டுருப்பா இந்த ஹயாவை நிலை ஈமான் என்பது ஈமானுடன் தொடர்புடையது ஒரு மூமியனான அவன் வெட்கமுடையவனாக இருப்பான் ஒரு மூமியிடத்தில் வெட்கம் இல்லை என்றால் அவன் இருக்க மாட்டான் ஈமானுடைய சொல்வார்கள் ஈமானும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கிணையக்கூடியது முத்தலாஜி முத்தபாரதம் கிடையாது அது வேற இது வேற கிடையாது முத்தலாஜி இருந்தால் அந்த மனிதன் வெட்கம் இருக்கும் வெட்கம் இருந்தால் அந்த மனிதன் ஒன்று எடுக்கப்பட்டு விட்டால் எடுக்கப்பட்டு விடும் என்று சொல்வார் நம்முடைய மேன்மக்கள் மக்கள் மஹதீஷ் எழுதுகிறார்கள் ஹயார் என்பது மூன்று வகை ஹயாரும் அடியாளுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் உண்டான வெட்கம் ஹயாரும் அடியாரம் அடியானவருக்கு மத்தியில் உண்டான வெட்கன் மனிதனுக்கு மனிதனுக்குண்டான அந்த தனக்குண்டான அந்த வெட்கல் சொல்லுவார்கள் ஒரு மனிதன் இடத்தில் வெட்கப்பட்டு நடத்த வேண்டும் அல்லாஹ் இடத்துல எப்படி வெட்கப்படுவது செல்லம் சொன்னார்கள் மேராஜனுடைய சம்பவம் சைதனா மூசா அலை ஐம்பது வயது நேர தொழுமையை குறைத்து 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 வர சொல்வார்கள் கடைசியாக ஐந்து திரும்பவும் போங்கன்னு சொல்லுவாங்க வார்த்தை நான் அல்லாஹத்திலே திரும்பவும் சென்று இந்த ஐந்து வருத்த நேர தொழுகையை குறைப்பதற்கு குறைத்து கேட்பதற்கு நான் வெட்கப்படுகிறேன் என்று சொன்னார் அல்லாஹுடன் உண்டான அந்த வெட்க ஒரு நேரத்தில் சடல்லாரி சொன்னார்கள் சகாபாக்களை பார்த்து இஸ்தகையும் அக்கல் கையா அல்லாஹை எவ்வாறு வெட்கப்பட்டு நடக்க வேண்டுமோ அவ்வாறு நடந்தது உடனே சகாபடத்தின் பதில் வந்துச்சு அகமது இல்லாஹ் அல்லாஹுக்கு எல்லா மகனும் நாங்கள் அல்லாஹவை அவனோடு உண்டான தொடர்பிலே வெட்கத்தோடு நடந்து குளிக்கிறோம் யாரு சோன்னா என்று சொல்லும் பொழுது அல்லாஹை புழுத சின்னதா அப்படின்னு சொன்னாரு இல்லை வெட்கம் என்று சொன்னால் அந்த பலர் ச வா தலையையும் தலையை சுற்றி உள்ள உறுப்புகளையும் வயிறையும் வயிறோடு சார்ந்திருக்கக்கூடிய உறுப்புகளையும் நீங்கள் பாதுகாக்க வேண்டும் மரணத்தையும் மரணத்துக்கு பிறகு ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் அந்த அபாயகரமான சூழ்நிலைகளை நீங்கள் நினைவு கொண்டு கொண்டே இருக்க வேண்டும் சொன்னார்கள் நபி அறாதல் ஆசிரியத்தை மறுமையை நாடக்கூடியவர் இந்த உலக அலங்காரத்தை விட்டுவிட வேண்டும் என்று சொன்னார் அசல் நான்கு குறிப்பிட்டார் நமக்கும் அல்லாவுக்கும் உடனான அந்த வெட்கம் என்பது நான்கு நவியர்கள் சொன்ன முதல் வார்த்தை தலையை பாதுகாப்பது மேன்மக்கள் எழுதுவார்கள் தலையை சுற்றி உள்ளவையில் தான் சிந்தனை பார்வை செவி மனிதனுடைய அந்த உணரக்கூடிய நறுமணங்கள் நறுமணங்களை உணரக்கூடிய அந்த மூக்கு மனிதன் பேசக்கூடிய இந்த நாவு இந்த நான்கு ஐந்து உறுப்புகளையும் அவன் எப்படி ஏவினாலும் அதன் முறை திராலும் செயல்படுத்துவர் ஒருவர் அதை கரெக்டாக பாலோ பண்ணிட்டாங்கன்னு சொன்னா அவர் அல்லாமவே வெட்கப்பட வேண்டியது வெட்கப்பட்டு விட்டார் நல்லுறங்களை மட்டும் சிந்திக்க பாவமான காரியங்களை சிந்திக்க கூடாது பாவமான விஷயங்களை சிந்திச்சு அதன் மூலமாக ருசியை பெறக்கூடாது அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டே இருக்கிறான் என்ற சிந்தனை இந்த எண்ணம் நமக்கு வந்து விட்டார் நான் அல்லாஹுடன் வெட்கப்பட்டு கொண்டு நடிகிறேன் என்ற அல்லாஹ் அடுத்த முஹர்தீசிங்கர் எழுதுகிறார்கள் நபர் எதை அல்லாஹ் கூடாது என்று தடுத்து விட்டாலும் அவைகளை பார்க்காமல் இருக்க வேண்டும் ஒரு மனிதனுடைய பார்வை சரியாக விட்டால் வழக்க வழிபாட்டிலே அவனுக்கு ருசி உண்டார் மென்மக்கள் எழுதுவார்கள் ஐநூல் மகாசி பாவத்தினுடைய ஊற்றே இந்த பார்வை தான் பார்வை சரியாக இருக்க வேண்டும் ஹரா விடயங்களை பார்க்கக்கூடாது அதே போல செவி செவியின் மூலம் நல்ல பல விடயங்களை கேட்கணும் பாட்டு சினிமா பாடல்கள் மனதிலே அல்லாவின் சிந்தனையை மறக்கடிக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு புறம் பேசிக் கொண்டிருக்கிறார் அந்த புறத்தை நாம் பேசவில்லை ஆனால் பிறர் பேசுவதை கேட்பது இது போன்ற காரியங்கள் இருந்து தகுந்திருக்க வேண்டும் அடுத்தது நாவு நாவு இருக்கிறது மிக ஆபத்தான ஒரு விருப்பு அதற்கு அடிவதை எல்லாம் சொல்வார்கள் அது ரஜூனும் அது ஒரு மனிதன் அவருடைய நாவிற்கு கீழ் அந்த நாவல் கண்ட்ரோல்ல இருக்கிறார் ஒரு மனிதனுக்கு வெட்கம் இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் சொன்னா அவனுடைய நாவை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் ஒரு மனிதனத்துல வெட்கம் இல்லை என்று சொன்னால் அவனுடைய நாவும் அவனுடைய கண்ட்ரோல சுகூத் அமைதி அதிகமாக மேற்கொள்ளும் இமாம் ஹசன் பசரி அகமதுல்ல சொல்வார்கள் இந்த நாவனுடைய ஜிர்முகும் சவீரும் இந்த நாவலுடைய சைஸ் இருக்கு இது ரொம்ப சின்னது ஆனால் ஒரு ஜுருமுகும் தபீரும் அதனால் ஏற்படக்கூடிய விளைவு அதிகம் மிக பயன்கள் இது முதலாவதாக சொன்னார்கள் நபி இரண்டாவதாக சரலாசன் சொன்னார்கள் வயிறு வயிறை சாகுள்ள உறுப்புகள் மர்மஸ்தானம் மனிதனுடைய இரு கை மனிதனுடைய இரு கால்கள் மனிதனுடைய இந்த உறுப்புகளை எல்லாம் நல்லவான விஷயங்களில் பயன்படுத்த வேண்டும் மட்டும் சாப்பிடு ஒசு குழும் என தகிபார் அல்ல அபிமானங்களை பார்த்து இன்னொரு இடத்துல மூமின்களை பார்த்து சொல்லுவான் நல்லவைகளை சாப்பிடுங்கள் ஹலான உணவுகளை சாப்பிடுங்கள் இரண்டாவது அல்ல சொல்லுவான் நல் அமல்களை செய்யுங்கள் அதில் தபீர் உஸ்மானி தாமத் என்று சொல்லுவார்கள் அல்ல முதலாவது சொன்ன வார்த்தை என்னன்னா தையிபா ஹலாலுங்கள் குசியுங்கள் மட்டும் மட்டும்தான் சாப்பிடுங்கள் அப்படி யாருடைய வாழ்க்கையில ஹலாலுடைய பேணுதல் வந்துவிடுமோ இரண்டாம் நல்லா லாபங்கள் சாதிகா அந்த மனிதர்களுக்கு நல்ல அமல்கள் செய்ய வேண்டும் என்ற அந்த ஆர்வம் உள்ளத்தில் இருந்து கொண்டே இருக்கு ஹலாலுக்கும் நம்முடைய நல் அமல்களுக்கும் தொடர்பு இருக்கு அடுத்ததாக வயிறை சுற்றியுள்ள பகுதி ஒரு மனிதனுடைய மர்மம் அந்த உறுப்பை ஹலாலான விஷயத்துக்கு மட்டும்தான் பயன்படுத்துது அதனாலதான் அல்லாஹா சூரத்தும் நூறுல மோமியன்களை பார்த்து சொல்லும் பொழுது பார்வையை தாழ்த்துங்கள் அடுத்த வார்த்தை உங்களுடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்து ஒரு மனிதனுடைய பார்வை சரியில்லை என்றால் அவனுடைய அந்த மர்ம உறுப்பு தவறான வழிக்கு சென்றுவிடும் இரண்டுக்குமே கனெக்ஷன் இருக்கு இவைகளை பாதுகாக்கும் பொழுது உள்ளம் பரிசுத்தமான உள்ளமாக மாறிவிடும் அமியவர்கள் அடுத்து குறிப்பிட்டார்கள் மோத்தவள் விழா வர்ணத்தை அதிகமாக நினைப்பட வேண்டும் அதிகமாக நினைக்க வேண்டும் எந்த மனிதன் மூர்த்தி அதிகம் நினைப்பானோ அவனுக்கு எல்லா போதுமே லேசாக விடும் அடுத்து அல்லாவுடன் உண்டான அந்த வெட்பத்திற்கு விரிவுரையாக நபி சொன்ன வார்த்தை உலக அலங்காரங்களை விட்டு விடும் மருமையை நாடக்கூடையவர் உலக அலங்காரங்களை விட்டு விட வேண்டும் உலகத்துல வாழும் பொழுது நல்லபடியா வாழலாம் தப்பு கிடையாது நல்ல கார் வச்சுக்கலாம் பைக் வச்சுக்கலாம் நல்ல செல்போன் வச்சுக்கலாம் நல்ல அழகான வீடு கட்டிக்கலாம் எதுவுமே தப்பு கிடையாது ஒரே ஒரு விஷயம் நம்முடைய மேன்மக்கள் நமக்கு உணர்த்துவார்கள் இந்த வீடு அழகான மனைவி பிள்ளை அழகான இந்த உயர்ந்த செல்போன் உயர்தரமான அந்த கார் அந்த பைக் இந்த சைக்கிள்லாம் யூஸ் பண்ணலாமே தவிர அதனுடைய முகப்பத் அந்த உள்ளத்துல வரக்கூடாது அதன் மீது உண்டான அந்த ஆழமான அந்த பிரியம் நம்முடைய உள்ளத்துல ஒரு அளவுக்கு கூட வரக்கூடாது இப்படி வராத காலம் எல்லாம் அதுவும் நமக்கு தீண்டா அதுவும் நமக்கு மாற்றம் எப்பொழுது இந்த பாசங்கள் உள்ளத்திடையே வந்து விடுமோ பெரிய ஆபத்துல இருக்கு விட்டோம் அல்லாமா புகை திமுக ஐயாத்துள்ள சொல்வார்கள் ஐந்து விதமான இருக்கு இது துர்சீலர் துர்பாக்கி சாலைக்குண்டான் அடையாளம் அந்த ஐந்தை பட்டியலில் உள்ளம் இறுக்கமாக ஆகுதல் என்ன நல்ல விஷயங்கள் சொன்னாலுமே உள்ளம் ஏற்றுக்குமோது ஐ கண்கள் வற்றி போய்விடுவதுல ஹயா சொல்வார்கள் வெட்கமின்மை ஒரு மனிதத்தில் குறைவாக இருப்பவையானால் இது மூதவித்தனத்திற்குண்டான் அடையா என்று சொல்வார்கள் அடுத்ததாக சொல்வார்கள் உலக ஆசையை விதைப்படுவது ஒரு தூழல் அமர் தேவையில்லாத மேல் எண்ணங்களை அந்த கொள்வது சகோதரங்களே வெட்கம் நமக்கும் அல்லாவுக்கும் மத்தியில் உண்டான அந்த பண்பை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வர வேண்டும் அடுத்தது மனிதர்கள் மனிதர்களுக்கு மத்தியில் உண்டான வெட்கம் எப்படி நம்ம ஒரு பாவம் செய்யும் பொழுது யாருமே என்ன பார்க்க கூடாதுன்னு நினைக்கணுமோ அதே போலதான் எல்லா விஷயத்திலும் அவங்கள்ட்ட வந்து ஒரு மனிதர் கேட்டார் ஒரு நெசவு தொழிலாளர் இன்னைக்கு மார்க்கெட்ல நூற்றோட விலை என்ன விற்கிதுன்னு சொல்றேன் இமாம் காசின் நானத்தி அகமத்துல்லாலைய சொன்னாங்களா நான் இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போலப்பா அதனால எனக்கு விலை தெரியுதுன்னு சொன்னாங்க அசன் அவங்க நெசவு தொழிலாளர் கிடையாது ஆனா அந்த நெசவு தொழிலாளி இமாம் காசியின் நாமத்திரங்களை பார்த்து ஒரு நெசவு தொழிலாளன்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு வந்து கேட்டார் உலமாக்கள் சொல்லுவாங்க அவங்க இல்லை நான் நெசவு பதினா இல்லைன்னு சொல்லியிருக்கலாம் அந்த மனிதனின் மனம் புண்பட்டு விடக்கூடாது அந்த வெட்கம் என்ற உயர்ந்த பண்பினான்னு சொன்னார்கள் இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போல அதனால எனக்கு வேலை தெரியுதுன்னு சொல்லி அந்த இடத்த உடனே இப்படிதான் வெட்கம் செல்லலா அலை செல்லம் ஒரு ஆயிஷா அம்மா அதிகல்லாம் அறிவிக்கிறாங்க நபி அவங்க வீட்டுல பொறுத்து இருந்தாங்க சைதன் அபுபக்கர் வந்து அனுமதி கேட்டாங்க அது இருக்கு உமர் ரதியெல்லாம் அறுத்து வந்தாங்க நபிவுங்க பருத்த நிலையில இருந்தா கொஞ்சம் ஆடை லைட்டா நகந்தா மாதிரி இருந்துச்சு எப்போ செய்தா உஸ்மாரைக்கு உனக்கு அப்பா ரதி எல்லாம் வீட்டுக்கு வந்தாங்க உடனே எந்த நபி உட்காந்துட்டாங்க ஆடைகளை சரி செஞ்சாங்க பேசிட்டு போன பிறகு ஆயிஷா மாத்தேக்கிறாங்க யார சொல்லாம் அது அடுத்து அபூபக்கர் வந்தவங்க உமர் வந்தாங்க ரதியெல்லாம் வரணும் நீங்க படுத்துதான் இருந்தீங்க ஆனா உஸ்மாரதியா வந்து எங்கிச்சு உட்காந்துருப்பீங்களே எந்த மனிதரை பார்த்து மலக்குமார்களே வெட்கப்படுகிறார்களோ அந்த மனிதரை பார்த்து நான் வெட்கப்படக்கூடாதா என்பதான் கேட்டான் வெட்கத்துக்கு வேறுபட்டோம் அப்ப நம்மளால மக்களுக்கு நோய் வென்று தரக்கூடாதுன்னு சொல்றாங்க குலமாக்கல் மனிதன் மனிதனுக்கு வெட்கப்படுவதுதான் என்ன நம்மளால போவருக்கு யாருக்குமே தீங்கு தரக்கூடாது மூன்றாவது வகைதான் தனக்குண்டான வெட்கம் நம்ம பாவம் செய்யும்போது நினைக்கிறது எப்ப அவனுக்கு வெட்கமா இல்லை அல்லவனை பார்த்துக்கிட்டு இருந்தான் நீ எப்படி பணம் செய்யற இருந்து நீ தவிந்து கொள் நமக்கு நாமே உபதேசங்களாக உணர்வுகளாக நாம் சொல்லி கொண்டே இருக்க வேண்டும் இது போன்ற ஒரு விஷயம் உயர்ந்த ஒரு பண்பு வெட்கம் அந்த வெட்கமான அந்த பண்பு நம்முடைய வாழ்க்கையை விட்டால் நம் வாழ்க்கையை அலங்காரமாக மாறிவிடும் எல்லாம் அல்லாஹ் அல்லா செல்லகிறார்கள் தருமணத்துக்கு நல்ல சாதிகங்களாக நல்ல மக்களான நம்ம எல்லோரையும் பார்த்து 阿门，我阿生的阿官，阿里长的阿拉。